மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாவடுதுறையில் ஸ்ரீ அதுல்ய குஜாம்பிகை சமேத கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் ரதசப்தமி திருவிழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக ஐந்தாம் நாள் திருவிழாவான இன்று திருஞான சம்பந்தருக்கு இறைவன் பொற்கிழி அளித்த ஐதீக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றிலும் சிறப்புடைய திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் தங்கி தரிசனம் செய்து வந்தார். அப்போது அவரது தந்தை சிவபாத இருதயன் உலக நன்மைக்காக தான் ஏற்பாடு செய்திருந்த யாகத்திற்கு திருஞான சம்பந்தரிடம் பொருளுதவி கேட்டு திருவாவடுதுறை வந்தார். இதனையடுத்து திருஞான சம்பந்தர் கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் உலவாக்கிழி பதிகம் பாடி 1000 பொற்காசுகள் அடங்கிய பொற்கிழி பெற்றதாக ஐதீகம். இந்த ஐதீகத்தை போற்றும் வகையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருஞான சம்பந்தர் உற்சவ மூர்த்திகள் பல்லக்கில் வீதியுலாவாக கோயிலை சுற்றி வந்து கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் பலிபீடம் முன்பு எழுந்தருளினார். அங்கு உலவாக்கிழி பதிகத்தை ஓதுவார்கள் பாடினர். தொடர்ந்து ஆலயத்திலிருந்து பூதகணம் பொற்கிழியை சுமந்து வந்து பலிபீடத்தில் வைத்து திருஞான சம்பந்தரிடம் பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புராண சிறப்பு மிக்க இந்த நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை ஆதீன 24வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு திருமுறை இசை அறிஞர்கள் 5 பேருக்கு தலா ரூ. 5000 அடங்கிய பொற்கிழியை வழங்கி ஆசி உரை வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பொதுமக்கள் அனைவருக்கும் புதிய நாணயங்களை திருவாவடுதுறை ஆதீனம் வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.